Kaathuvaakula Rendu Kaadhal ஹே, காத்து வாக்குல ரெண்டு காதல்.
ஒரு பொண்ணு சந்தோஷமா இருக்காளா இல்லையான்னு அவ முகத்தை பார்த்தா தெரிஞ்சிரும்னு சொல்லுவாங்கல்ல, நம்ம ஈஸ்வரி முகம் ஜொலிக்குது அண்ணி. நீங்க வேணா பாருங்க, இன்னும் மூணே மாசத்துல என் பொண்ணு முழுகாம இருக்கான்னு நீங்க எனக்கு ஃபோன் பண்ணதான் போறீங்க.
இப்பதான் எனக்கு ரொம்ப நிம்மதியா இருக்கு. இப்பதான் சாமி கிட்ட வேண்டிட்டு இருந்தேன். எப்படியோ எல்லாமே நல்லபடியா நடந்துருச்சு.
நீ பண்றதெல்லாம் சரியாடா சரவணா? யார நீ ஏமாத்திட்டு இருக்க? ரம்யாவையா, ஈஸ்வரியா, இல்ல உன்னையேவா? யாருக்கும் எந்த கெடுதலும் செய்யாம நல்லவனா இருக்கணும்னு தானே நீ ஆசைப்படுவ. எப்படா இப்படி நீ மாறின? அதுவும் இவ்வளவு கேவலமானவனா? ஒரு சாதாரண பாட்டை கேட்டாலே உன் மனசு ரம்யா கூட இருந்த மொமெண்ட்டுக்கு போகுது. அடுத்த நிமிஷமே ரம்யாவை ஈஸ்வரியோட இடத்துல வச்சு பாக்குற. மனசாட்சின்னு உனக்கு ஒண்ணு இருக்கா? உன் முதலாளிக்கு துரோகம் செய்யக்கூடாதுன்னு ரம்யாவை விட்டு விலகுன. சரி, ஆனா இப்ப வரைக்கும் அவளை மறக்க முடியாம ஈஸ்வரிக்கு துரோகம் பண்றியே, அவ என்னடா பாவம் பண்ணா? ரம்யா உன்னை நினைச்சு அழுதுட்டு இருக்கிறத விட கொடூரமானது ஈஸ்வரி உன்னை நினைச்சு சந்தோஷப்படுறது. அது பொய்ன்னு தெரிஞ்சா ரம்யா என்ன நிலைமையில இருக்காளோ அதை விட மோசமான நிலைமையில ஈஸ்வரி இருப்பா. நீ அவ மேல உயிரே வச்சிருக்கன்னு ஈஸ்வரி நம்புறா. அட்லீஸ்ட் அந்த நம்பிக்கைக்காவது உண்மையாயிரு. இல்லனா நீ எல்லாம் உயிரோட இருக்கிறதுக்கே தகுதி இல்லாதவன்டா.
என்னங்க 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 இங்க என்னங்க பண்ணிட்டு இருக்கீங்க? உங்ககிட்ட நான் சாப்பிட போங்கன்னு தானே சொன்னேன். ஓ, என்னோட சேர்ந்து போலான் இருக்கீங்களா? ம், என்னங்க வாங்க போலாம். ம்.
ஈஸ்வரி,
ஆ,
உன்கிட்ட ஒன்று சொல்லணும்.
என்னது?
அது
சொல்லுங்க.
பாரு, அது வந்து நான்
ஐயோ, என்னாச்சுங்க? ஏன் ஒரு மாதிரியா இருக்கீங்க? ஏதோ சொல்லணும் நீங்க தானே சொன்னீங்க, அப்ப சொல்லுங்க.
Thanks.
தேங்க்ஸா? எதுக்கு?
நீ உன் அத்தைக்கிட்ட பேசிகிட்டு இருந்ததை நான் கேட்டேன். நான் உன்னை நல்லா பார்த்துக்கிறேன். உன் அப்பா அண்ணனுங்களை விட உன் மேலே அக்கறையாக இருக்கேன்னு என்னை விட்டு கொடுக்காம அவங்கக்கிட்ட பேசினல்ல, அதுக்காக தான்.
உண்மை தானங்க நான் சொன்னேன், அதுல என்ன இருக்கு? நீங்க நிஜமாவே ரொம்ப நல்லதானே என்ன பாத்துக்கிறீங்க.
சும்மா சொல்லாத ஈஸ்வரி. நீ சொன்னதை உன் அத்தையும் அம்மா வேணும்னா நம்பலாம். ஆனால் என்னால் அதை ஏற்றுக்க முடியாது. இந்த ஹனிமூன் ட்ரிப்புக்கு நீ எவ்வளோ ஆசையாக கிளம்பி வந்தேன்னு எனக்கு தெரியும். ஆனால் என்னால் உன்னை சந்தோஷமாக வச்சுக்க முடியலையே. நீ என்கிட்ட இருந்து எதிர்பார்க்குற அந்த லவ்வை நான் உனக்கு முழுசாக கொடுக்கவே இல்லைன்னு எனக்கு தெரியும். என்னை மன்னிச்சிடு.
ஐயோ, என்னங்க நீங்க சின்ன புள்ள மாதிரி கண்ணெல்லாம் கலங்கிட்டு. இத பாருங்க, நீங்க ஒன்னும் வேணும்னே என்னை விட்டு விலகி போகல. ஏதோ சுச்சுவேஷன், அதனால உங்களால என் கூட சந்தோஷமாவே இருக்க முடியல. மேபி உங்க மைண்ட் ஃபுல்லா அந்த ரியல் எஸ்டேட் டீல் பத்தி கூட இருந்திருக்கலாம்ல. நீங்க ஆரம்பத்திலேயே பிசினஸ் ட்ரிப்பையும் ஹனிமூன் ட்ரிப்பையும் ஒன்னாக்க வேண்டாம் தானே சொன்னீங்க. நான் தானே அடம் பிடிச்சு உங்க கூட வந்தேன். அதனால எனக்கு எந்த வருத்தமும் இல்லைங்க. நீங்க ஒன்னும் யாரோ ஒருத்தைய மனசுல வச்சுக்கிட்டு என்கிட்ட நெருங்கி வராம விலகி போலையே. ஒருவேளை அப்படி இருந்தா கூட நான் உங்க மேல கோவப்படலாம், ஆத்திரப்படலாம். ஆனா நீங்க அந்த மாதிரி ஆள் இல்லைங்கிறப்ப அதை நினைச்சு நான் சந்தோஷம் தாங்க படுறேன். அதுல என்னங்க இருக்கு? நமக்குள்ள ஃபர்ஸ்ட் நைட் நடந்த மாதிரி நான் என் அத்தைகிட்ட சொன்னது வேணா பொய்யா இருக்கலாம். ஆனா நீங்க என்ன சந்தோஷமா வச்சிருக்கீங்கன்னு நான் சொன்னது முற்றிலும் உண்மைதாங்க. அதுல எந்த மாற்றமும் இல்ல. சரியா? என் புருஷனோட முகம் எப்பவுமே பளிச்சுன்னு பிரைட்டா இருக்கணும். இப்படி சோகமா டல்லா இருந்தா எனக்கு சுத்தமா பிடிக்காது. ம் நமக்குள்ள என்னைக்குமே சாரிக்கும் இடம் இல்ல, தேங்க்ஸுக்கும் இடம் இல்ல, வெறும் லவ்வுக்கு மட்டும்தான். ம்
ஈஸ்வரி,
ஏமா கதவை தட்டிட்டு உள்ள வர மாட்டியா? நேரா உள்ள வர. இது என்ன உன் புருஷன் ரூமா?
சாப்பிட வாங்கன்னு கூப்பிட வந்தேன்டி.
பெரிய சாப்பாடு. சரி, என்ன செஞ்ச?
உப்மா.
உப்மாவா? ஏமா இவருக்கு சுத்தமா உப்மா பிடிக்காதுமா, அதை ஏமா செஞ்ச?
எனக்கு எப்படி தெரியும்?
ஓ, வீட்டு மாப்பிள்ளைக்கு என்ன பிடிக்கும்னு தெரியாத அளவுக்கு தான் நீ இந்த வீட்டுல இருக்க. ஆ?
ஈஸ்வரி பரவாயில்ல, நான் அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டுக்குவேன். அத்தை நீங்கள் போய் எடுத்து வைங்க அத்தை.
ஏங்க நீங்க சும்மா இருங்க. நீங்க எதுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும்? உங்களுக்கு என்ன தலையெழுத்தா? இதுவே எனக்கு பிடிக்காத ஒன்ன உங்க அம்மா செஞ்சு வச்சு சாப்பிடுன்னு சொல்லியிருந்தா நீங்க சும்மா இருந்திருப்பீங்களா? நீங்க இந்த வீட்டுல வேலை செய்யறவர் கிடையாது, போட்டதை சாப்பிடுறதுக்கு. இந்த ஈஸ்வரியோட புருஷன், அத ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க உங்களுக்கான ரெஸ்பெக்ட இவங்க கொடுத்தே ஆகணும். ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, நானே உங்களுக்கு பிடிச்ச மாதிரி டிஃபன் ரெடி பண்ணிட்டு கூப்பிடுறேன். ம் ம் தள்ளு.
சாரி அத்தை, நான் அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்ருப்பேன். ஆனால் ஈஸ்வரி தான்.
ஐயோ பரவாயில்ல மாப்ள, உங்களை கேட்காம உப்மா பண்ணது ஏன் தப்புதான். இருங்க, ஈஸ்வரி போயிருக்கா, டிஃபன் பண்ணிடுவா. ஆனா மாப்ள, உங்களுக்காக பெத்தோகிட்டே ஈஸ்வரி இந்த ஏறி ஏறுறானா அந்த அளவுக்கு அவ மனச புரிஞ்சு வச்சிருக்கீங்க. பயங்கரமான ஆளுதான் நீங்க.
அண்ணே, இத சாப்பிட்டதும் எந்திரிச்சிடாதீங்க, இன்னொரு தோசை போட்டிருக்கேன்.
அம்மா போதுமா.
சும்மா இருங்கண்ணே. ரம்யா ஊருக்கு போனது கூட வேலைக்கார பொண்ணு சொல்லிதான் நான் தெரிஞ்சுக்க வேண்டியதா இருக்கு. முன்னையே தெரிஞ்சிருந்தா மூணு வேளையும் இங்கே இருந்து உங்களுக்கு சமைச்சு கொடுத்துருப்பேன். நீங்க பேசாம உட்காந்து சாப்பிடுங்க, நான் போய் தோசை எடுத்துட்டு வரேன்.
ம்.
சொல்லு சரவணா. ஆமா, ரம்யா ஏதோ எக்ஸாம்க்காக வெளியூருக்கு போயிருக்காளாமே, என்னடா சொல்ற? அடக்கடவுளே, நான் இப்போ அண்ணன் வீட்ல தான் இருக்கேன். சரி, அப்புறம் பேசுறேன்.
அண்ணே,
மா, இதோட போதும், இதுக்கு மேல சாப்பிட முடியாது முடியாது.
அண்ணே,
என்னம்மா?
உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னு.
என்ன?
அப்பா,
ரம்யா வாமா. எக்ஸாம்லாம் நல்லா பண்ணியாம்மா? ஏம்மா ஒரு மாதிரியா இருக்க? என்னாச்சு? எக்ஸாம் சரியா எழுதலையா?
நான் எக்ஸாமே எழுதலப்பா.
என்னம்மா சொல்ற? ஏன் எழுதல?
கரெக்ட் டைம்க்கு எக்ஸாம்க்கு போக முடியலப்பா, மிஸ் பண்ணிட்டேன்.
என்ன ரம்யா இவ்வளவு சாதாரணமா சொல்ற? இந்த எக்ஸாம் எழுதணும்னு அவ்வளோ ஆர்வமா கிளம்பி போனியே. ஒரு வார்த்தை எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தா ஏதாவது இன்ஃப்ளூயன்ஸ் யூஸ் பண்ணி உன்னை எக்ஸாம் எழுத விட சொல்லியிருப்பேன்ல. சரி விடு, மறுபடியும் இந்த எக்ஸாம் எழுத ஏதாவது வாய்ப்பு இருக்கா? நான் வேற யார்கிட்டயாவது பேசி பார்க்கட்டுமா?
அப்பா, நிஜமாவே நான் அந்த எக்ஸாம் எழுதலன்றது உங்களுக்கு வருத்தமா இருக்காப்பா? ஏன்பா நடிக்கிறீங்க? இதனால நான் உங்களை விட்டு போக போறதில்லைன்னு உள்ளுக்குள்ள நீங்க சந்தோஷமா தானே இருக்கீங்க?
என்ன ரம்யா இப்படி சொல்லிட்ட? நிஜமாவே அப்பாவுக்கு வருத்தம் தான். நீ வெளிநாடு போறது எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருந்தாலும் உனக்கு பிடிச்சதை நான் தடுக்க விரும்பலன்னு அன்னைக்கே சொன்னேன்ல. அப்புறம் என்ன ரம்யா? பரவாயில்ல விடுமா. இந்த எக்ஸாம் போனா என்ன, அடுத்தது வேற எக்ஸாம் வராமலா போயிடும், அதுல பாத்துக்கலாம்.
நீங்க எப்போ அத்தை வந்தீங்க?
இப்பதாம்மா வந்தேன். முதல்ல நீ வந்து சாப்பிடு ரம்யா, எப்ப சாப்பிட்டியோ என்னவோ.
இல்லத்த, எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு, நான் போய் ரெஸ்ட் எடுக்கிறேன்.
ஆமா அபிராமி, நீ ஏதோ முக்கியமான விஷயம் சொல்லி ஆரம்பிச்சியே, என்னது அது?
ரம்யாவோட எக்ஸாம் விஷயம் தானே.
அதுக்கு என்ன?
ரம்யா எக்ஸாம் மிஸ் பண்ணதுக்கு சரவணன் தான் காரணம்.
ரம்யா எக்ஸாம் எழுத போன இடத்துக்கு தான் சரவணனும் அவன் சம்சாரமும் போயிருக்காங்க. அங்க
உங்களை மாதிரி யங் கப்புள்ஸ் எல்லாம் இந்த பீச்சில் வாக் போகிறது ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும்.
ஹே ஈஸ்வரி, ஈஸ்வரி
உங்க ஹால் டிக்கெட் கொடுங்க.
சார், வண்டியை நிறுத்துங்க, வண்டியை நிறுத்துங்க ப்ளீஸ் சார், வண்டியை நிறுத்துங்க சார்.
ஹால் டிக்கெட் எடுத்துட்டு எக்ஸாம் எழுத போகணுமா?
அண்ணா, வண்டியை நிறுத்துங்க.
சரிம்மா.
சரவணா.
அதனால தானே ரம்யாவால கரெக்டான நேரத்துக்கு எக்ஸாம் எழுத போக முடியல. நீங்க எங்களுக்கு எவ்வளவோ நல்லது செஞ்சிருக்கீங்க. ஆனா எங்களால இப்போ ரம்யாவுக்கு நடக்க வேண்டிய நல்லது கூட நடக்காம போயிடுமோன்னு ரொம்ப வருத்தமா இருக்குன்னு. மன்னிச்சிருங்கண்ணே.
ஆ, அதெல்லாம் விடுமா, இதுக்கெல்லாம் போய் மன்னிப்பு கேட்டுக்கிட்டு. இப்படிதான் நடக்கணும்னு கடவுள் முடிவு பண்ணியிருந்தா அதை யாராலையும் மாற்ற முடியாது. விடுமா, இதை நினைச்சு நீ மனசை போட்டு குழப்பிக்காத. ம், நீ கிளம்புமா.
சரிங்கண்ணே.
ம். டேய் சரவணா, யாருடா நீ? தெரிஞ்சோ தெரியாமலோ எனக்கு இவ்வளோ பெரிய நல்லது செஞ்சிருக்க. உன்னை என்னன்றா பாராட்டுறது?
நெஞ்சம் தாம் கலந்தனவே கலந்தனவே. யாயும் நியாயும் யாராகியரோ எந்தையும் நொந்தையும் எம்முறை கேளி செம்புல பெயல் நீர் போல் அன்புடை நெஞ்சம் தாம் கலந்தனவே கலந்தனவே.
ரம்யா, எனக்கு நீ செய்யறதெல்லாம் ரொம்ப பயமா இருக்கு.
ஏன்
பின்ன முதலாளி ஊர்ல இல்லாத டைம்ல நீ என்னை வீட்டுக்கு வர சொல்லிடுற. திடீர்னு அவர் திரும்பி வந்துட்டாருன்னா என்ன பண்றது?
வரட்டும், அதுவும் நல்லதானே. நம்ம லவ் மேட்டர் அவருக்கு தெரிஞ்சு ஒரு முடிவு கிடைச்சிரும்ல.
முடிவா?
ம்
எனக்கு என்னவோ ஸ்ட்ரைட்டா முடிவுரை தான்னு தோணுது.
ம் ஏண்டா அப்படி பயந்து சாகுற? நல்ல மியூசிக், பக்கத்துல நான் ரொமான்டிக்கா இருக்க வேண்டிய நேரத்துல கூட இப்படி பயந்துகிட்டே இருக்கியே. சி போடா.
அதுவும் கரெக்டு தான். நல்ல பாட்டு, தனிமை, இதுவும் நல்ல ஃபீலாக தான் இருக்கு. ம்
சரி, உனக்கு இந்த டைம் மிஷின் மேலலாம் நம்பிக்கை இருக்கா?
என்ன ரம்யா திடீர்னு சயின்டிஸ்ட் மாதிரி பேசுற?
கேட்டதுக்கு பதில் சொல்லு.
ம் இல்ல.
ஆனா எனக்கு இருக்கு.
அப்படியா?
ஆமா, என்னை பொறுத்த வரைக்கும் பாட்டும் இசையும் தான் இந்த உலகத்தோட டைம் மிஷினே.
பாட்டா?
ஆமா சரவணா, புடிச்ச பாட்டை கேட்கும் போதெல்லாம் அந்த பாட்டை எப்ப முத முறை கேட்டு நமக்கு புடிச்சதோ அந்த நாளைக்கே நம்மள கூட்டிட்டு போயிடும். கவனிச்சிருக்கியா? வயசானவங்க எல்லாரும் பழைய பாட்டை கேட்டா அது அவங்க அந்த பாட்டை கேட்டு ரசிச்ச அந்த காலத்துக்கே அவங்கள கூட்டிட்டு போயிடும்.
ஆமா ரம்யா, எங்க அம்மா கூட வீட்டில் பழைய பாட்டா தான் கேட்பாங்க. அதுக்கு பின்னாடி இப்படி ஒரு விஷயம் இருக்கா?
அவங்களுக்கு மட்டும் இல்ல, எல்லாருக்குமே அப்படிதான்.
ம்ஹும்.
அதே மாதிரி எப்பெல்லாம் எனக்கு உன் ஞாபகம் வருதோ அப்பெல்லாம் நான் இந்த பாட்டை தான் கேட்பேன்.
ஆஹா.
இந்த பாட்டை நான் கேட்கிறப்போலாம்
ம்.
நீ பக்கத்துல இருந்த இந்த மொமெண்ட் எனக்கு ஞாபகம் வரும்.
ஹே லூசு, எப்பவும் நான் உன் கூட தான் இருக்கேன். அப்புறம் பாட்டு கேட்டு தான் என் ஞாபகம் வரணுமா என்ன உனக்கு?
நிஜமாவே எப்பவும் நீ என் கூடவே இருப்பியா சரவணா?
ஆமா, அதில் உனக்கு என்ன சந்தேகம்?
ஒன்னும் இல்ல.
ரம்யா, என்னாச்சு? எதுக்கு நீ இப்போ கண் கலங்குற?
ஒன்றும் இல்லை.
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாருன்னு சொன்னேன். நான் உன்னை எந்த அளவுக்கு லவ் பண்றேன்னு எனக்கு தெரியாது ரம்யா. ஆனா நீ என்னை எந்த அளவுக்கு லவ் பண்றேன்னு எனக்கு தெரியும். அதை நான் ஃபீல் பண்ணியிருக்கேன். அந்த உண்மை கடைசி வரைக்கும் எப்பவும் என்னை உன் கூடவே தான் வச்சிருக்கோம், எங்கேயும் போக விடாதுங்கிறதுல எனக்கு நிறைய நம்பிக்கை இருக்கு. நான் உன்னை விட்டு விலக நூறு காரணம் இருந்தாலும் நீ என் கூட இருக்கங்கிற ஒரே காரணம் போதும். நான் எப்பவும் உன் கூடவே இருக்கேன். நீயே சொன்னாலும் நான் உன்னை விட்டு போக மாட்டேன். இது சத்தியம். அடுத்த தடவை இந்த பாட்டை கேட்கும்போது உனக்கு இந்த பால்கனி, தனிமை எதுவுமே ஞாபகம் வரக்கூடாது. எப்பவும் நான் உன் கூடவே இருப்பேன்னு நான் செஞ்சு கொடுத்த சத்தியம் தான் ஞாபகம் வரணும். ம். என்னடா இந்த ஆளு, அம்மாவும் அவர் வீட்டில் இருக்கேன்னு தான் சொன்னாங்க. ஒருவேளை நான் சொன்னதை சொல்லியிருப்பாங்களோ? ஹலோ
ஹலோ சரவணா,
சொல்லுங்க முதலாளி.
எப்படிப்பா இருக்க? நல்லா இருக்கியா?
இருக்கேன், சொல்லுங்க.
என்னப்பா பதிலுக்கு நான் எப்படி இருக்கேன்னு கேட்க மாட்டியா? நீ கேட்காமலே சொல்ற, நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்பா. இந்த சந்தோஷத்துக்கு காரணம் யாருன்னு தெரியுமா? வேற யாரும் இல்ல, நீதான்ப்பா.
என்ன முதலாளி சொல்றீங்க?
என்னப்பா ஒன்னும் தெரியாத மாதிரி கேட்கிற? அபிராமி இப்பதான் எல்லா விஷயத்தையும் சொல்லுச்சு. ரம்யா எக்ஸாம் மிஸ் பண்ணதுக்கு நீதான் காரணமாமே. உன் சம்சாரத்துக்கு உடம்பு முடியாம போய் அதனாலதான் ரம்யா எக்ஸாம் எழுத முடியாத மாதிரி ஆயிடுச்சாமேப்பா. அவ மட்டும் இந்த எக்ஸாம் எழுதியிருந்தா காலேஜ் சீட்டு கிடைச்சு அவ என்னை விட்டு வெளிநாடு போயிருப்பாப்பா. நல்ல வேலையா அப்படி ஒண்ணு நடக்காத மாதிரி செஞ்சுட்ட.